ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தி தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தனுசு ராசி என்பவர்களுக்கு எதிர்வரும் சனி பயிற்சி எத்தகையான யோக நிலைகளை தரப்போகிறது? காரணம் என்றால் கடந்த ரெண்டரை ஆண்டு காலமாக தனுசு ராசி என்பவர்களுக்கு எண்பது சதவீதம் மக்களுக்கு வந்து பயங்கரமான துன்பங்களை சந்திச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். கிரக நிலைகள் நன்றாக இருந்த போதிலும் நாம் எதிர்பார்த்த பலன் கிடைக்கவில்லை என்றது தான் உண்மை. ஏன்னா ஒவ்வொரு பயிற்சி நடக்கும்போது நமக்கு இந்த பயிற்சியிலாவது ஒரு மிகப்பெரிய நன்மை நடக்காதா? ஏன்னா கிரகங்களின் சுழற்சி என்பது தான் மனிதனுடைய வளர்ச்சி என்பது நன்றாக எல்லோரும் அறிந்த உண்மை. ஆக ஒவ்வொரு பயிற்சி நடக்கும்போது இந்த பயிற்சி மூலமாக நமக்கு ஒரு வளர்ச்சி கிடைக்காதான்னு எதிர்பார்க்கறதுல எந்த விதமான தப்பில்லை. காரணம், அந்த கிரகங்களின் வளர்ச்சி சுழற்சி என்பது தான் நம்மளை வழி நடத்துகிறது என்பது உறுதியான உண்மை. அதுக்கு கடந்த சனி பயிற்சியில் நடந்ததாகட்டும், அதுக்கு முன்னாடி நடந்ததாகட்டும், அதாவது வந்து சனி பகவான் கர்மகாரகனாக விளங்குறதுனால, ஆயுளுக்காரகனாக விளங்குவதனால அவருடைய ஜென்ம ராசிகளாகிய மகரத்திலையும் கும்பத்திலையும் சனி இருக்கும்போது உலகத்தில் என்ன நடந்ததுன்றதை நம்ம நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அது வச்சுதான் கிரகங்களுடைய பெருமை என்பது நன்றாக நம்மளால் உணர முடியும். சனி பகவான் வந்து மகரத்தில் இருக்கும்போது பெருந்தொற்று மூலமாக உலகத்துக்கே வந்து ஆபத்து ஏற்பட்டு மில்லியன்ஸ் ஆஃப் the people இறந்துருக்காங்கன்றது நன்றாக தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம். அது போலவே அதே சனி பகவான் வந்து கும்பத்தில் வரும்போது இந்த ஏழரை காலகட்டத்தில் ஜென்மசனியாக மகரத்திலையும் ஜென்மசனியாக கும்பத்திலையும் வரும்போது வார்ஸ் ஏற்பட்டு இங்கேயும் லட்சக்கணக்கான பேர் இறந்து விட்டார்கள். இந்த ரெண்டு வைத்து நம்ம பார்க்கும்போது சனி பகவான் வந்து ஆயுளுக்காரக்கன்ன்றது நமக்கு நன்றாக புரிகிறது. ஆக இந்த ரெண்டு கிரகங்களில் ரெண்டு ரெண்டரை ஆண்டு ரெண்டரை ஆண்டு இந்த அஞ்சு வருஷத்துல உலகத்தில் என்ன நடந்ததுன்றது கண்கூடாக நீங்கள் பார்த்தீர்கள். அதனால தான் ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒரு அற்புதமான சாஸ்திரம். இந்த சனி பகவானே மறுபடியும் கடகராசிலே இந்த போன்ற ஜலராசியில் வரும்போது மிகப்பெரிய ஃப்ளட்ஸு அந்த மாதிரி ஏற்படும். அது போலவே இந்த சனி பகவான் வந்து நெருப்பு ராசிகளில் வரும்போது மிகப்பெரிய நெருப்பு கண்டங்கள், ஆலைகளில் வந்து நெருப்பு பிடிக்கிறது என்பது, இந்த வைல்டு வைல்டு ஃபயர் என்பது இந்த மாதிரியெல்லாம் நிறைய நடக்கும் என்றதை நம்ம நன்றாக பார்த்து கொண்டு இருக்கிறோம். அதுக்கும் சமீபத்தில் நடந்த லாஸ் ஏஞ்சல்ஸில் வந்து நெருப்பு வைல்டு ஃபயர் ஏற்பட்டதுக்கு காரணம் கூட அந்த செவ்வாய் பகவான் வந்து கடகத்தில் நீச்சத்தில் இருந்து சனி பகவானை பார்வையிடுவது என்பது தான். ஆக கிரகங்களின் சஞ்சாரம் என்பது தான் மனித வாழ்க்கையின் கண்ணோட்டம்.
அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை இருக்கின்ற இன்றைய ஆண்டு காலம் இந்த சனி பயிற்சி மூலமாக தனுசு ராசி என்பர்களுக்கு எத்தகைய நன்மைகள் நடக்கப் போகிறது. ஏழரை விட்டதுக்கு பிறகு கூட ஒரு வகையான தாக்கத்தில் தான் தனுசு ராசி நண்பர்கள் இருந்திருக்காங்க என்றால் அது உண்மை மிகையாகாது. காரணம், தனுசு ராசி நண்பர்களுக்கு வந்து சுக்கிர பகவான் பாவியாக வர்றதுனால சமஸ்த சுகங்கள் சுபிக்ஷங்களை தரக்கூடிய கிரகம் பாவியாக வர்றதுனால நிறைய கஷ்டங்களை பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். காரணம், ராசிநாதன் வந்து தேவகுரு புரகஸ்பதி. ஆக தேவகுரு ராசிக்கு வந்து ஆறாம் வீடு வந்து சுபிட்சக்காரக்கனாக வர்றதுனால, சுபிட்சக்காரக்கன் சுக்கிரன் வர்றதுனால ஜாதகன் வந்து நிறைய சிரமங்களை சந்திக்க வேண்டியது என்பது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நேரடியாக நம்ம பார்க்கும்போது ஏழாம் வீடு வந்து கடுமையான ஒரு துஸ்வபாவ ராசி, அதாவது உபய ராசி. அதனால தான் திருமண விஷயத்துலையும் முரண்பாடான பிரச்சனைகள் தான் வரும். சில சமயத்தில் நிறைய பேருக்கு ரெண்டு தாரம் ஆகிறதுக்கு அது ஒரு காரணமாக அமைந்துவிடும். ஆக எப்போ சுக்கிரன் களத்திரக்காரக்கனாகிய சுக்கிரன் களத்திர பாவாதிபதி ஒரு உறுதியான தன்மை இல்லாத நிலையில் இருக்கிறதுனால பெரும்பாலும் விருச்சிக அதாவது தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு பல கஷ்டங்கள் வந்து இயற்கையாகவே வரும் அப்படின்றது நம்மளால். ஆனால் என்னன்னா ராசிநாதன் குரு பகவான் இருக்கிறதுனால எங்கே சென்றாலும் இவங்களுக்கு ஒரு அமோகமான ஒரு பேரும் புகழோடு செயல்படுவார்கள். சரி, போகட்டும். அடுத்து நமக்கு தனாதிபதி சனி பகவான், அப்புறம் முயற்சி ஸ்தானாதிபதி வெற்றி ஸ்தானாதிபதி சனி பகவான். சனி பகவான் வரும்போது நம்ம தெரிந்து கொள்ள விஷயம், எதுவும் வந்து எடுத்து எடுப்புலேயே நமக்கு தரமாட்டார். ஏராளமான சோதனைகளுக்கு ஆளாக்கி கடின முயற்சிகளுக்கு பின் வெற்றியை தேடி தருபவர் சனி பகவான். ஆக ரெண்டாம் வீடு சனி பகவான் அன்னும்போது நம்மளை இடத்த விட்டு வெளி இடத்துக்கோ வெளிநாட்டுக்கோ அனுப்பி அந்த இடத்துல பயங்கரமான கஷ்டங்களை பட வைத்து அதுக்கப்புறம் ஒரு செல்வந்த நிலைக்கு நம்மளை கொண்டு வருவார் என்றது உறுதி. மூணாம் இடம் வந்து முயற்சி ஸ்தானம். அந்த இடத்துல ஜென்மதத்தில் சனி பகவான் இருந்தாலும் கடின முயற்சிகளுக்கு பின்பு வாழ்க்கையில் நிறைய போராடி நல்ல நிலைக்கு வருவீங்கன்றது உறுதியான உண்மை. அப்போ இந்த ரெண்டு மூணு கூடிய சனி பகவான் வந்து இப்போ நாலாம் இடத்துக்கு செல்கிறார். சனி பகவான் நாலாம் இடத்துக்கு குரு வீட்டுக்கு செல்வதனால என்ன ஒரு நன்மைன்னா பத்தாம் வீட்டுன்னு பார்க்கிறார். சனி பகவான் ஜ ஜீவனஸ்தானத்தை பார்க்கும்போது தொடர்ந்து தொழில்கள் கிடைக்கும். அது ஒரு மிகப்பெரிய அம்சம். நாலில் சனி பகவான் இருக்கும்போது கேந்திரங்களுக்கு பாவக்கிரகங்களுடைய அமர்வு என்பது மிக சிறப்பு, யோகம் தரும்.
அதனால தான் ஐந்து கூடையவனாக செவ்வாய் நமக்கு வருகிறதுனால ஐந்து பன்னெண்டு கூடையவனாக வருகின்றான். இருந்தாலும் செவ்வாய் வந்து ஒரு சுபக்கிரகமாகவே இங்கு கருதப்படுகிறது. விரையாதிபத்தியம் அடிபட்டதுனால ஐந்து கூடிய செவ்வாய் வந்து ஐந்தில் நின்ற பட்சத்தில் அரசியல் ரீதியாக பூமி சம்பந்தமான விஷயத்தில் எங்கு சென்றாலும் ஒரு அதிகார அந்தஸ்து அதிகார தோரணையோட மிகப்பெரிய யோகத்தை அடைவார்கள். ஆறு கூடி சுபிட்சக்காரன் ஆறில் அமர்வதனால நமக்கு வந்து பல தொந்தரவுகள் ஏற்படும். ஏன்னா சுபக்கிரகங்களை மறையக்கூடாது. மறையும் போது மிகப்பெரிய பாதிப்பை தரும். அது மட்டும் இல்லாமல் ஏழு கூடிய புதன் எட்டு கூடிய, அதாவது பாக்யாதிபதியாக நமக்கு வந்து இங்கே சூரிய பகவான் வருகிறார், கர்மாதிபதியாக புதன் வருகிறார். ஆக இந்த சூரியன் புதன் இணையும் போது தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படுகிறது. ஒன்று வந்து இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் பாக்கியத்தில் இருந்தாலும் விசேஷமான பாக்கியம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் பத்தில் இருந்தாலும் புதன் உச்சம் பெற்று மிகப்பெரிய பத்ரயோகத்தின் மூலமாக உலக புகழ பெறும் யோகத்தை அள்ளித்தருகிறது. ஆக அது ஒன்று தான் நமக்கு மிகப்பெரிய. அதனால தான் இந்த இன்சூரன்ஸ் சம்பந்தமான தொழில்களில், பேங்க் சம்பந்தமான தொழில்களில், பேங்க், ரிசர்வ் பேங்க் இது போன்ற பேங்குகள் சம்பந்தமான விஷயத்தில் பரிவர்த்தனை, காப்பீடு திட்டங்களில், ஃபைனான்ஸ் சம்பந்தமான தொழில்களில், மிக கல்வி நிறுவனங்களில், யூனிவர்சிட்டி ஒரு உருவாக்குறதுல என்பதில் கல்வி சம்பந்தமாக தனம் சம்பந்தமான விஷயங்களை மிகப்பெரிய வாழ்க்கையில் வெற்றி என்பது தேடி வரும். அது ஒரு மகத்தான ராஜயோகம்னே சொல்லலாம். பதினொன்று கூடிய சுக்கிரன் வந்து பதினொன்றில் யோகம் பெறுவதனால மிகப்பெரிய நன்மை நமக்கு உறுதியாக தரும். ஏன்னா பதினொன்றில் சுக்கிரன் அதாவது பாதகாதிபதியாக இருந்தாலும் கூட பதினொன்றில் வரும்போது எதிர்பாராத தனலாபங்களை பல வழிகள் அள்ளி தருவார். ஆக ஜாதகத்துக்கும் வந்து எப்பவுமே களத்திரக்காரகனாகிய சுக்கிரன் வலிமையாக இருக்க வேண்டும் சுகப்படுவதற்கு. நாலாம் இடம் பலமாக இருக்க வேண்டும். சுகக்காரகனாகிய சுக்கிரன் பலமாக இருக்க வேண்டும். ஜாதகத்தில் நாலாம் பாவம் வலும் பெற வேண்டும். அப்போதான் ஜாதகனை சுகப்படுவான். இந்த மூணு அம்சங்களை பாதிக்கப்படும் போது ஜாதகனுக்கு சுகம் இல்லை. ஆக நிறைய பேர் நம்ம பார்ப்போம், நாங்கள் சுகப்படவில்லை. தனுசு ராசியில் பிறந்தாலும் நிறைய பேருக்கு வந்து பல பிரச்சனைகளுக்கு வர்றதுக்கு காரணமே இந்த சனி பகவான் ரெண்டு மூணுல இருக்கும்போது எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றிகளை கொடுக்காம இருக்கிறதுக்கு காரணம் அதனோட இம்பேக்ட் தான். ஏன்னா Saturn resides in the second house and third house, டெஃபினட்டான ஒரு ரிசல்ட்ஸ் நமக்கு கொடுக்காது. Because second and third லாட்டாக இருக்கிறதுனால சனி பகவானுக்கு வந்து த மூணில் இருக்கும்போது ஒரு முயற்சி மிகப்பெரிய வெற்றி தர வேண்டும். ஆனால் தரல. ஏன் தரலன்னா நான் சொல்லக்கூடிய சில சமயத்தில் அந்த மாதிரி யோகம் கிடைக்காது. பல பிரச்சனைகளை வந்து தனுசு ராசி நம்மள சந்திச்சிருக்காங்க. அதனால தான் வேலையில் இழுப்பறி, பணம் பற்ற பணம் பற்றாக்குறை, எது செய்தாலும் தோல்வி, வெற்றி மேலே வெற்றி கிடைக்க வேண்டிய சூழலில் வந்து சம்மந்தம் இல்லாத எதிர்ப்புகள், எதுலேயும் வந்து ஒரு போராட்ட வாழ்க்கை, நாம் வந்து நல்லா செஞ்சு கூட கெடுதல் கெடுதல் வரக்கூடிய சூழ்நிலை. சுபிட்சக்காரன் சுக்கிர நோய் இருக்கிறதுனால விரை செலவுகள், குடும்ப வாழ்க்கையில் நிம்மதி நிம்மதியற்ற தன்மை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் நமக்கு கொடுத்துருக்குது. அதில் எந்த மாற்று இருக்கிறது இல்லை. குரு பகவான் வந்து நமக்கு இப்போது ஆறாம் பாவத்தில் ராசிநாதனை மறையிறது என்பது கூட நமக்கு ஒரு வகையில் ராசிநாதனை மறையக்கூடாது. ஆறு எட்டு பன்னெண்டில் மறையும் போது எதிர்பார்த்த பலன் கிடைக்காது. ஆனால் அவருடைய பார்வை பலம் விசேஷமானது. அங்கே இருக்கும்போது நமக்கு பத்தாம் வீட்டுன்னு பார்க்குறாரு. தொழிலில் உயர்வு பெற்றோம், தொழிலில் நல்ல வருமானம் கொடுத்துருக்குது, விரயம் கட்டுப்படுத்துக்கு வந்திருக்கிறது. தனஸ்தானத்தில் குரு பகவான் பார்வையிட்டதுனால எதிர்பாராத தனயோகங்கள் நமக்கு அடிச்சிருக்குது. அடுத்து குரு பகவான் உங்களுக்கு ஏழாம் வீட்டுக்கு செல்கிறார். ஏழாம் வீட்டுக்கு செல்லும் போது அங்கேருந்து பதினொன்றாம் இடத்தையும் பார்க்கிறார். பல வழியில் தொழில்கள் என்பது தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசியும் பார்க்க ராசியும் பார்க்கிறார். ஒரு சிறப்பான யோகத்தை நமக்கு அள்ளித்தரும் என்றது உறுதியான உண்மை. அதுக்கப்புறம் கும்பத்தை உங்களுடைய மூணாம் வீடுத்துன்னு பார்க்கறதுனால முயற்சிகளை வெற்றி மேலே வெற்றி பெறும். ஆக எதிர்வரும் ரெண்டரை ஆண்டு காலம் மிக சிறப்பானதாக விருச்சிக அதாவது தனுசு ராசி நம்மளுக்கு அமைய போகிறது. மூணு நட்சத்திரத்துக்கு ஒரு மிகப்பெரிய யோகத்தை அள்ளித்தரும். ராசிநாதன் வலிமையாக இருந்த பட்சத்தில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை நமக்கு அள்ளித்தரும். மூலத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு அற்புதமான ராஜயோகம், பொது வாழ்வில் உள்ளவங்க பதவி யோகம் தேடி வருகிறது. போராட்டத்தில் பிறந்தவர்களுக்கு போராட்டத்துக்கு பின் மிகப்பெரிய வெற்றி என்பது கொடுத்திருக்கிறது. உத்தராடத்தில் பிறந்தவங்களுக்கு சூரிய பகவான் பாக்கியாதிபதியாக வர்றதுனால தந்தை வழியாக மிகப்பெரிய முன்னேற்றத்தை அள்ளி தந்து அவர்கள் மூலமாக மிகப்பெரிய சப்போர்ட்டு, உத்தியோகத்தில் உயிர்வினை, பல நன்மைகள் நிச்சயமாக பெறுவார்கள். ஆக தனுசு ராசி நம்மளுக்கு எதிர்வரும் ரெண்டரை ஆண்டு காலம் பொற்காலமனே சொல்லலாம். சுகி பவ.